குட் மார்னிங்ப்பா. இப்போ செவன்த்து தமிழில் நம்ம வந்து இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் பார்க்கலாம். செய்யுள் பகுதி. அது பாருங்கள், நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் பாடியது. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. அன்பும் அறமும் உடைத்தாயின் அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இப்போ இதில் சொல்லும் பொருளும் பாருங்கள். ஊக்கிவிடும், ஊக்கிவிடும்னா ஊக்கப்படுத்தும். குறி குறிக்கோள், விரதம்னா நோன்பு, பொழிகிற தருகின்ற. இந்த பாடலின் பொருள் பாருங்கள். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும். இப்போ இதில் உள்ள நூல்வெளி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்றும் இவ அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். என்னென்ன அழைக்கிறாங்க? தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் இவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க, சரியா? காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அவசர முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். இப்போ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இவர் எழுதிய நூல்கள்லாம் என்னென்னதுன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, என் கதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? என் கதைங்கிறது நாமக்கல் கவிஞரோடது, சங்கொலி. அடுத்து நாமக்கல் கவிஞர் பாடல் ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்த நேரம் பார்த்திட. ஸோ இந்த இந்த வரிகளை கொடுத்து நம்மளை கேட்பாங்க. அப்போ இது யார் பாடினதுன்னா நாமக்கல் கவிஞர்.
அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸு. நெறினா வழி, குறளாகும் குறள் கூட்டல் ஆகும், வான் கூட்டல் ஒலி வானொலி. அடுத்தது செயல் பகுதி பாருங்கள். ஒன்றல்ல இரண்டல்ல. தமிழ்நாடு நில வளமும் நீர்வளமும் மட்டுமன்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதே போல் தமிழ்மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும்.